Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். அது வந்து பல வகையான அரிய வகை கிழங்குகளை பற்றி பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கெல்லாம் மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு டவுட்டோட வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் இந்த வகையான கிழங்கெல்லாம் வளர்க்க முடியும். நம்ம பல வகையான கிழங்குகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து கிழங்குகளை சேமித்து மறுபடியும் அடுத்த பட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கெல்லாம் பதியம் போட்டு மறுபடியும் வந்து நடவு பண்ணுறோம். அந் அந்த வகையில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது எப்படி வந்து முளைக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அந்த கிழங்குகளை எப்படி முளைக்க வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய வகையான அரிய வகை கிழங்கெல்லாம் இந்த வாட்டி புதுசு புதுசாக வந்திருக்கு. அது என்னென்ன கிழங்கு என்று நம்ம ஒன்று ஒன்றா இந்த வாட்டி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வளர்த்துருவாங்க. வளர்த்ததுக்கு அப்புறம் அது எப்படி சமைக்கிறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கூட தெரியாது. ஏன்னா இப்போ ஒரு மாஇஞ்சி எப்படி இருக்கும், நார்மல் மஞ்சள் எப்படி இருக்கும், லக்கடான் மஞ்சள் எப்படி இருக்கும், கருப்பு இஞ்சி எப்படி இருக்கும், அதே மாதிரி நிறைய வகையான நம்ம கிழங்குகள் இருக்குது. அது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம லைவாக இப்போ பார்ப்போம் வாங்க. இந்த வாட்டி என்னென்ன கிழங்கு புதுசாக நம்ம தோட்டத்துக்கு ஆட் ஆகிருக்குன்னு நம்ம பார்ப்போங்க. போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஏர் பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து ஷைனிங்காக உள்ளது. அதுக்கப்புறம் டாட் உள்ளது ரெண்டு வந்து வச்சு வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். டாட் உள்ளது கொஞ்சம் சுவை கம்மியாக தான் இருக்குது. பட் இது வந்து சுவை நல்லா தான் இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ஏர் பொட்டேட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன ஏர் பொட்டேட்டோன்னு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதயம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வடிவில் இருக்குது பாருங்கள். இது வந்து இதய வடிவ ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கரெக்டான நேம் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம பேர் வச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதய வடிவ ஏர் பொட்டேட்டோ. இந்த ஏர் பொட்டேட்டோ தான் இந்த வாட்டி நம்மளுக்கு புதுசாக வந்திருக்கு. இது வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முளைக்கல. இப்போ நம்ம கரெக்டாக வந்து ஒரு இந்த தட்டில் இது மாதிரி ஒரு தட்டில் நல்லா ஏர் போகக்கூடிய ஒரு தட்டில் அப்படி சும்மா அப்படி வச்சாலே போதும், அந்தந்த சீசனுக்கு அது அது முளைச்சி வந்துருங்க. முளைச்சி வந்துருச்சு. இப்போ என்ன மாதம் அப்படின்னா சித்திரை போயிடுச்சு, அதுக்கப்புறம் வைகாசி மாதம் வந்துருச்சு. வைகாசி மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா கிழங்குகளுக்கு ஏற்ற மாதம். அதுவே முளைக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக வந்து மழை தூருச்சு அப்படின்னா நம்ம அந்த ஜில்லுப்பு இருக்குல்ல, வீட்டில் அந்த ஜில்லுப்பு வரும். அந்த ஜில்லிப்பு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவே முளைக்க ஆரம்பிச்சிடும். அதேமாரி நீங்கள் வைக்கக்கூடியதும் ஒரு இதை மண் மண் சட்டியில் நீங்கள் வைக்கும்பொழுது கூட இதே மாதிரி உங்களுக்கு முளைச்சி வந்துடும். இதே மாதிரி நல்லா ஏர் போகக்கூடியதில்லை இப்படி வச்சிங்கன்னா கூட முளைச்சி வந்துடும். இதே மாதிரி கண்டெய்னரில் வச்சுட்டு மேலே வந்து மூடும் போது இதே மாதிரி நல்லா ஏர் போகிற மாதிரி உள்ள ஒரு தட்டை வச்சு மூடிட்டோம் அப்படின்னா கிழங்குல வந்து அழகாக முளைச்சி வரும். அதுக்கு காற்றோட்டம் இருக்கணும், புழுக்கம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கிழங்குல அதுவே அந்தந்த பட்டத்துக்கு முளைச்சி வந்துடும். இந்த பாருங்கள், நம்ம எடுத்து வைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த வகையில் இந்த வாட்டி நம்மளுக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு கிழங்கு அப்படின்னா இந்த ஏர் பொட்டேட்டோங்க. இந்த ஏர் பொட்டேட்டோ அழகாக முளைச்சி வந்துருச்சு. இது வந்து வந்து இதய வடிவ ஏர் பொட்டேட்டோ இந்த வாட்டி புதுசாக நம்ம போட போகிறோங்க. அடுத்து என்ன கிழங்கு நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள், இது வந்து மாக்காளி கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சூப்பராக ஊறுகாய் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிழங்கு வந்து ஒரு நண்பர் மூலியமாக நம்மளுக்கு கிடச்சிச்சு. இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா விதை மூலியமாகவும் வளர்க்கலாம் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் கிழங்கு மூலியமாகவும் வளர்க்கலாம் சொல்கிறாங்க. இது வரைக்கும் வளர்த்ததே இல்லை, அனுபவம் இல்லை. இருந்தாலும் புதுசாக நம்ம ட்ரை பண்ண போகிறோம் இந்த வாட்டி. இதை நம்ம வெட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் ரெண்டாக வெட்டி தான் வைக்க போகிறேன். லைட்டாக பால் மட்டும் வருது பாருங்கள்.
இது வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு மாதிரி உள்ள லைட்டாக ஒரு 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 வேர் மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ இந்த வாட்டி இந்த புதுசாக இந்த மாகாளி கிழங்கை ட்ரை பண்ண போகிறோம். இது எப்படி வளரும், எந்த மாதிரி வளரும்னே தெரியாது. இப்போ புது அனுபவம் தான் இது, இருந்தாலும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வந்துருக்கேன். இது ரொம்ப பெருசாகவே வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஊறுகாய் ஊறுகாய் மாதிரி சமைச்சு சாப்பிட்றாங்க. இது நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்டு மாதிரி இருக்குது. அந்த தண்டு எடுத்துகிட்டு சமைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃப்ரெண்டு தான் இதை கொடுத்தாங்க. இந்த வாட்டி இந்த இதை பதியம் போட்டு எப்படி வளருதுன்னு நம்ம பார்ப்போம். இது முன்னாடி சொல்ல மாதிரி இது வந்து விதை மூலியமாகவும் கிழங்கு மூலியமாகவும் வளர்க்கலாம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம கிழங்கு மூலியமாக ட்ரை பண்ண போகிறோம். இந்த கிழங்கு இப்போ நம்மளுக்கு புதுசாக வந்திருக்கு. இதை நல்லா நிறையா வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம பரவலாக்கம் பண்ணலாம். அடுத்து இந்த வாட்டி புதுசாக வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தான். கஸ்தூரி மஞ்சள்லேயே சந்தன கலரில் இருக்குமா, இது வந்து சந்தன கலரில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிழங்கு இந்த வாட்டி நம்மளுக்கு புதுசாக வந்திருக்குங்க. வெள்ளை பார்த்துருப்போம், மஞ்சள் பார்த்துருப்போம். இது வந்து பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்களேன். இந்த கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்மள்ட்ட வந்து ஆல்ரெடி வெள்ளை வச்சுருக்கோம். வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் வச்சுருக்கோம். இது வந்து வெள்ளையே. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து காஞ்சிருச்சு கொஞ்சம், அதனால் கொஞ்சம் டல்லாக இருக்குது. பட் இது வந்து வெள்ளை. இந்த கலரை பார்த்திங்கன்னா அட்ராக்டிவாக இருக்குது. இந்த வாட்டி இதுவும் நம்ம மா மாடி தோட்டத்துக்கு புதுசாக வந்திருக்குங்க. இந்த கிழங்குல பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சாலும் பரவாயில்ல, அது கண்டிப்பாக வளர்ந்து வந்துடும். இப்போ இதை வந்து நான் வந்து முளைக்க வைக்க போகிறேன். அதனால் இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன். இந்த அளவுக்கு கூட நீங்கள் கட் பண்ணலாம், அதனால் தப்பு இல்லை. என்னென்னா ஃபங்கஸ் வராமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகாக அது முளைக்க வச்சிரும். லைட்டாக காய வச்சுட்டும் நம்ம முளைக்க வைக்கலாம். இல்லை இதில் மஞ்சத்தூள் தடவிட்டும் நம்ம முளைக்க வைக்கலாம். இல்லை பஞ்சகாவியா அதே மாதிரி ஜீவாமிர்தத்தில் நம்ம நினச்சிட்டும் நம்ம முளைக்க வைக்கலாம். இப்போ இந்த கிழங்கு நம்மளுக்கு புதுசாக வந்திருக்குங்க. அடுத்த புதுசாக வந்துருக்க கிழங்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுங்க. இது என்னென்னா சிறு வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. சிறு கிழங்கு ஒன்று இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சிறு வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நிறையவே நம்ம பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஈல்டு கொடுக்குன்னு சொன்னாங்க. அதனால் இந்த சிறுவள்ளி கிழங்கு இந்த வாட்டி எடுத்து வந்திருக்கோம். இது வந்து சிறுவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது சுவை நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. சிறு கிழங்கு மாதிரியும் இது சிறு வள்ளி கிழங்கும் நல்லா சுவையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வாங்கிட்டு வந்து வச்சோம், இப்போ முளைச்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த கிழங்கு நம்மள்ட்ட புதுசாக வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ முளைக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இது என்ன கிழங்குன்னு நம்ம முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலையை வச்சு சொல்லுவோம். இப்போ முளை முளைச்ச அந்த இதை வச்சே சொல்லிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கரு மஞ்சளுங்க. நான் கட் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி நம்ம இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழங்கு முளைக்கிறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அதோட கலர் பார்த்திங்களா, மேலே வந்து லைட்டாக வந்து பிங்காக வருது. இப்போ நார்மலாக இதை பாருங்கள், இது முளைக்குது அப்படின்னா இதுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வளர்க்க வளர்க்க நம்மளுக்கு அதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தெரிய வந்துடுதுங்க. இது வந்து மஞ்சள். மஞ்சள்லேயே வந்து பார்த்திங்கன்னா லக்கடான் மஞ்சள். இந்த லக்கடான் மஞ்சளை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டார்க்கு உங்களுக்கு ஆரஞ்சு கலர் வந்துடும். மஞ்சள் கலராக இருக்காது, நல்லா ஆரஞ்சு கலர் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கலர். இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறேன். இப்போ நார்மல் மஞ்சளும் நான் கட் பண்ணி காட்டுறேன். நார்மல் மஞ்சள் நம்மள்ட்ட ஒரே ஒரு துண்டு தான் இருக்குது. நார்மல் மஞ்சளே போன வாட்டி போடலை, அதனால் ஒரே ஒரு துண்டு தான் இருக்குது. இது வந்து நார்மல் மஞ்சள் ஒரு ஃப்ரெண்டுகிட்டேருந்து போய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நார்மல் மஞ்சள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
இங்கே பாருங்கள், இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? இது ஒரு கேரட், ஒரு கேரட்டு டார்க் கேரட்டு அது மாதிரி இருக்குது. இது வந்து லக்கடான் மஞ்சள், இது நார்மல் மஞ்சளுங்க. இது வந்து கரு மஞ்சளுங்க, இது வந்து கரு மஞ்சள். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மா இஞ்சி. இப்போ மா இஞ்சியை பொறுத்த அளவுக்கு நம்ம மா இஞ்சி வச்சுருக்குறோம். மா இஞ்சி எங்கே இருக்குது? அந்த இருக்கு பாருங்கள். இது வந்து மா இஞ்சிங்க. மா இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஊறுகாய் போட்டு சாப்பிட்லாங்க. செரிமானத்துக்கு அவ்வளோ நல்லது. வயிற்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இஞ்சி மரப்பாலாம் சாப்பிடுவோம். அந்த இஞ்சி மரப்பா சாப்பிட்றோம்ல, அதே மாதிரியே இதையும் நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இது வந்து மா இஞ்சி. மா இஞ்சியை பொறுத்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே வெள்ளையாக தான் இருக்கும். எங்கே பாருங்கள், இதான் மா இஞ்சி. மா இஞ்சி பொறுத்தளவுக்கு உள்ளுக்குள்ளே வெள்ளையாக தாங்க இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆ இது வந்து இப்போ அந்த மஞ்சள் இதில் ஒட்டி இருந்ததுனால உங்களுக்கு அப்படி அந்த மஞ்சள் வந்து இதில் ஒட்டிக்கிச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துருவோம். ஆ இப்போ பாருங்கள், இது வந்து மா இஞ்சி. நல்ல மணம் வருங்க. நீங்கள் வந்து மாங்காய் இல்லாத சீசனில் கூட இதை நம்ம அந்த மாங்காய்க்கு பதில் பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கூழ் குடிக்க போகிறீங்களா கூட இதை கட் பண்ணி அதில் போட்டு குடிச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். இது பார்த்தோம், இது பார்த்தோம், ஓகேங்களா. இது வந்து இதை பாருங்கள், இது இது பாருங்கள், எவ்வளோ ஒரு ஒரு கிழங்குலேயே இவ்வளோ கலர்கள் இருக்குது பாருங்கள். இது எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லோ எல்லோ மாதிரி இல்லை, ஒரு மாதிரி நல்லா இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு வள்ளி கிழங்கு. இது இது நார்மல் நம்ம கிழங்கு மெலி தாங்க இருக்கும், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் பெருசாக இருக்காது. இங்கே பாருங்கள், நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது. இது வந்து சிறுவள்ளி கிழங்கு. அடுத்து வந்து இது வந்து ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு. ஆ இன்னொன்று விட்டுட்டோம் நம்ம வந்து கருப்பு இஞ்சி விட்டுட்டோம் பாருங்கள். கருப்பு இஞ்சி. இந்த கருப்பு இஞ்சி பொறுத்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குங்க. ப்ரௌனும் சொல்ல முடியாது, கருப்புன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் தான் பாருங்கள். இது வந்து கருப்பு இஞ்சி. இங்கே பாருங்கள் என்ன கலர் இருக்குன்னு பாருங்கள், ஏகப்பட்ட கலர் இருக்குல்ல. இதை கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு இஞ்சி, இது கரு மஞ்சள். இது வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இது கொஞ்சம் காஞ்சதுனால உங்களுக்கு அந்த கலர் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் கரெக்டாக தெரியல, பட் ஆனால் ப்ளூ கலரில் இருக்கும். இப்போ என்னென்ன கலரில் நம்மளுக்கு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்கள். இத்தனை கலரில் இருக்குது. மஞ்சள், கருமஞ்சள் எப்போதுமே ப்ளூவாக இருக்கும். இலை வளரும் போது அந்த கருமஞ்சளில் நடுப்புற வந்து ஒரு கோடு வருங்க. அது வந்து கருமஞ்சளுக்கு மட்டும் வரும். அதுமாரி கஸ்தூரி மஞ்சளுக்கும் அந்த கோடு வரும், லைட்டாக வரும், சரிங்களா? லைட்டாக கோடு வரும். கருமஞ்சளுக்கு வந்து டார்க்காக வரும். இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் வெள்ளை நான் ஏதோ ஒரு பாருங்கள், இது வந்து வெள்ளை. இந்த வெள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு கோடு வரும். இது வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். இது வந்து ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது வந்து நார்மல் மஞ்சள். இப்போ நார்மல் மஞ்சள் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய purple yam, அதையும் நான் கட் பண்ணி காட்டுறேன். எது purple யாம்னு பார்த்துடலாம். அதை பாருங்கள், பீட்ரூட் கலரில் இருக்குது பாருங்கள் purple yam. இது வந்து நம்ம வீட்டில் வந்து சமைப்பாங்க. சமைச்சது மிச்சம் வந்து நம்ம இங்கே முளைச்சதுனால திரும்பி சமைக்க மாட்டாங்க. அதை வந்து நம்ம முளைக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இதிலே நிறைய வகையான கிழங்குகள் நம்ம முளைக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி சமைச்சிக்கிட்டே வருவாங்க. இந்த இடம் வந்தோடனே அப்படியே வச்சுட்டாங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக ஒரு அறுவடை பண்ணோம். இது நம்ம பிளான்டர் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆறு கிழங்கு போட்டிருந்தோம். இந்த நல்லா பீட்ரூட் கலர் வரக்கூடிய purple yam. நிறைய பேர் வந்து இந்த purple yam கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அதை வந்து நம்ம சமைக்காமே வச்சுருந்தோம். இப்போ வந்து நிறைய பேருக்கு இதை நம்ம கொடுக்க போகிறோம். அதை நான் பற்றி ஃபைனலாக சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பர்பிள். இதே வந்து பார்த்திங்கன்னா purple sweet potato, purple sweet potato. இதுவும் நம்ம அந்த பிளான்டர் பாக்ஸில் போட்டிருந்தோம். போட்டு சூப்பராக வந்துருந்தது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ காஞ்சிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்க தெரியல, எதுக்கும் கட் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துலலாம் கொஞ்சம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ பீட்ரூட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குது கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி முளைக்க வைக்கிறதுனா, இது வந்து தண்ணியில் வச்சுட்டிங்கன்னா இல்லை மண்ணில் வச்சா கூட நிறையவே நிறையா வந்துடுங்க. கொச்ச கொச்ச கொச்சன்னு வந்துடும். அதை நல்லா இதே மாதிரி கொஞ்சம் நல்லா பெருசாக வந்ததுக்கப்புறம் அதை உடச்சி சும்மா இதை உடச்சி நீங்கள் வச்சாலும் முளைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம குப்பையெல்லாம் இருக்குல்ல, காஞ்ச சருகு அதெல்லாம் போட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா சூப்பராக நிறையா வந்து கிழங்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது நம்ம மாடி தோட்டத்தில் எடுத்த கிழங்கு தான். இதை நிறையா வந்து பார்த்திங்கன்னா பிச்சு வச்சாலே வந்துடுறதுனால அதுலேருந்து வரக்கூடிய தண்டை வச்சு தான் இதை நம்ம வளர்க்கணும். இந்த கிழங்கு அப்படியே வச்சாலும் வேஸ்ட்டு தான். ஏன்னா நிறையா அதுலேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும், கிழங்கு வராது. அதனால் எடுத்து நீங்கள் வச்சா தான். அது வந்து பார்த்திங்கன்னா நடுப்புற பகுதி வைக்கக்கூடாது, மேலே துளுத்து வருதில்ல அந்த பகுதி நீங்கள் வச்சிங்கன்னா தான் நிறையா அதுலேருந்து கிழங்கு வர ஆரம்பிக்கும். இது வந்து பர்பிள் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ. இது வந்து இன்னொரு கிழங்கு இருக்குது. இது என்னன்னா ராசவள்ளி கிழங்கு. ராசவள்ளி கிழங்குலேயே வந்து பார்த்திங்கன்னா கொடியிலையும் காய்க்கும், மண்ணுலேயும் நம்மளுக்கு கிழங்கு வரும். அந்த வகை ரெண்டுத்துலேயும் வரும், மண்ணுலேயும் வரும் கொடியிலையும் வரும். அந்த வகை ஒரு ராசவள்ளி கிழங்குங்க இது. இதிலே வந்து ராசவள்ளி கிழங்கு இப்போ பர்பிள் பார்த்தோம்ல, அதுலேயே வந்து ஒயிட்டும் இருக்குது. இது வந்து ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கொடி எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். இவ்வளோ பெருசுக்கு கொடி வளர்ந்து கிடக்குது. ஏன்டா என்னை எடுத்து நடவு பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்டு கிடக்குது. இங்கே பாருங்களேன், இது வந்து ஒயிட்டுங்க. மேலே ஸ்கின்னு மட்டும் லைட்டாக வந்து பிங்காக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பியூராகவே ஒயிட்டாக இருக்கும். இது வந்து ஒயிட்டு ராசவள்ளி கிழங்கு. இப்போ நம்ம பர்பிளை கட் பண்ணி பார்ப்போம். இது வந்து பர்பிள்னு நினைக்கிறேன். இது வந்து பர்பிள் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம முளைக்க வச்சது பாருங்கள், டெடி பீர் மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள். இதை கட் பண்ணுறதுக்கே மனசு வராது, ஏன்னா ஒரு டெடி பீர் மாதிரி இருக்குது பாருங்களேன் அமைப்பு. ஆனால் முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாகவே கிழங்கு கிடைக்கும். பாருங்கள், இது என்ன பீட்ரூட் கலரில் இருக்குது பாருங்களா.
எப்படி இருக்குது பாருங்கள். கட் பண்ணும் போதே எப்படி பீட்ரூட் மாதிரி இருக்குது பாருங்கள். இது இன்னமும் டார்க்காக இருக்கும், இந்த கலருக்கு இருக்கும். கொஞ்சம் கிழங்குலாம் முளை முளைச்சிருச்சு அப்படின்னா இது கொஞ்சம் டல் ஆகிடும். முளைக்காமல் இருக்கும் போது அறுவடை பண்ணி கட் பண்ணோம்னா நல்லா டார்க்காகவே இருக்கும். இது என்னென்னா ஏர் பொட்டேட்டோட அடிக்கிழங்குங்க. இப்போ ஏர் பொட்டேட்டோ வந்து கொடியிலேருந்து வரக்கூடியது. இந்த ஏர் பொட்டேட்டோ வந்து அடியிலையும் வரும் உங்களுக்கு கிழங்கு. இந்த அடிக்கிழங்கு தான் இது. இந்த அடிக்கிழங்கு எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த அடிக்கிழங்கை திரும்பி நம்ம வைக்கலாம். போனோட என்னாச்சுன்னா நம்ம அடிக்கிழங்கை மண்ணிலே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா அழுகி போயிடுது, சமயத்தை அழுகி போயிடுது. அதனால் இந்த வாட்டி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வைக்கும் போது இது நம்ம வச்சாலும் இதுலேருந்து மறுபடியும் முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அடிக்கிழங்க நிறைய பேர் கேட்குறாங்க, இதை எப்படி சமைக்கலாமா, இதை உண்ணக்கூடியதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இது உண்ணக்கூடியதா. அறுவடை பண்ணி ஒரு பத்து நாளோ ஒரு ஒரு பதினஞ்சு நாள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா அதில் தண்ணி கொஞ்சம் சுண்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அழகாக கட் பண்ணி சிப்ஸு போடலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மாதிரி நீங்கள் வறுத்து சாப்பிட்லாம். நீங்கள் என்னென்னலாம் கிழங்க இந்த உருளைக்கிழங்கை பயன்படுத்துகிறீங்களோ அத்தனை வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிக்கிழங்கை நீங்கள் பயன்படுத்த முடியும். நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்குங்க. அடுத்த கிழங்கு வந்து ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு. இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடியில் அழகாக இதே மாதிரி ஆட்டுக்கொம்பு மாதிரி இருக்கும். நல்லா கொடியில் வரும். போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ட்ரை பண்ணல. இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு. இந்த இந்த வாட்டி நம்ம மாடி தோட்டத்துக்கு இந்த கிழங்கையும் நம்ம இந்த வாட்டி வச்சு ட்ரை பண்ணுவோம். இது வந்து குச்சி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. இது நம்ம வேலூரில் நடைபெற்ற திருவிழாவில் தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு குச்சி வாங்கிட்டு வந்து அதை ரெண்டாக கட் பண்ணி அப்படியே சும்மா மண்ணில் இதே மாதிரி பாக்கெட்டில் மண் சொருவி வச்சோம். இது சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து இதை நடவு பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ரெண்டு கிழங்கையும் நம்ம வச்சு வளர்த்து அடுத்த வாட்டி வேணால் அந்த குச்சியை வேணால் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாங்க. இந்த ஏர் பொட்டேட்டோ பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது எல்லாமே வந்து உங்களுக்கு தான். இது அதாவது ரொம்ப பெருசாக முளைக்காத அப்படியே நம்ம இதை மாதிரி முளைச்சிருக்கிறத நம்ம அனுப்ப முடியும். ஏன்னா இதை அனுப்பும் போது முளைச்சிக்கிட்டு பார்சலை விட்டு வெளில வந்துட போகுது. அதனால் இதை அனுப்ப முடியாது. ஓரளவுக்கு இருக்கிறது எத்தனை இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேங்க. கொரியர் காஸ்ட்டு மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு யார் யாருக்கெல்லாம் வளர்க்க ஆசைப்பட்றீங்களோ இதை நீங்கள் வாங்கிக்கலாங்க. எத்தனை இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். பார்த்துட்டு, ஏன்னா அத்தனை பேர் தான் கொடுக்க முடியும். பத்து பேர் சொல்லுவோம். பத்து பேர் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொருத்தவங்க புதுசாக எனக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் கொடுங்க, சின்ன பீஸ் மட்டும் கொடுங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? இருக்க இருந்தால் கொடுத்துருவோம் நம்ம. நம்மளுக்கு போக இதை இந்த கிழங்கை பொறுத்த அளவுக்கு எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் முளைச்சிருங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த இந்த குட்டி இருக்குல்ல, இது இங்கே பாருங்களேன், இந்த குட்டி வச்சா கூட வந்துடும். இது வந்து மண்டை நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவுமே முளைச்சிரும். இங்கே ஒரு முளைச்சது இருந்துச்சு, அதை பார்க்குறேன் காணும். இது வரும், முளை வந்துருச்சு பாருங்கள், முளைச்சி வந்துருச்சா? இப்போ இதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் குட்டியாக இருந்தால் கூட இந்த கிழங்கு வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அது முளைக்காத நீங்கள் இதை பாருங்கள், இதோ பாருங்கள், இது முளைச்சி வந்துருக்கு பாருங்கள். இது மாதிரி குட்டி கிழங்கெல்லாம் வந்து முளைக்க முளைச்சி வந்துருங்க. இப்போ நம்ம முளைக்காமல் எத்தனை கிழங்கு இருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாமே நம்ம கொடுக்கலாங்க. இப்போ ஏர் பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நண்பர்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணலாம். இருபது பேர் மட்டும் ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம கொடுக்கறதுக்கு இல்லை. அதனால் ஒரு இருபது பேருக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் யாமுங்க. இப்போ purple yam பொறுத்தளவுக்கு கட் பண்ணிட்டு தான் சொல்லணும். ஏன்னா இது எத்தனை பீஸ் வருதோ அத்தனை பீஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு பத்து பேர் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். purple yam இது ரொம்ப ரேர் வெரைட்டி, ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினது. இது நான் கண்டிப்பாக உங்களால் வளர்க்க முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை வாங்கிக்கிங்க. வாங்கி இதை நான் எப்படி வளர்க்கலான்னு மட்டும் சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பீஸை நான் கட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இந்த பீஸை எடுத்துப்போம். இப்போ நான் வந்து ஒரு பீஸ் கட் பண்ணுறேன்னா, இப்போ இந்த பீஸ் நான் கட் பண்ணுறேங்க. இப்போ இந்த கிழங்கை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் இருக்குல்ல, இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம், இல்லை மஞ்சத்தூள் தடவலாம், இல்லை சாணி இருக்குல்ல, சாணியை நம்ம தடவலாம். அப்படி இல்லைன்னா இதேமாரி ஆலிவேரா ஜெல்லு, இந்த ஆலிவேரா ஜெல்லை வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக தடவி விட்டுடலாம். இதே மாதிரி ஃபுல்லாக தடவிட்டு இதை நம்ம ஒரு நாளைக்கு ட்ரை ட்ரை பண்ணணும். கா காஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஸ்கின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மண்ணில் வைக்கலாம். இப்போதைக்கு நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். பட் நீங்கள் ஒரு நாள் வந்து லைட்டாக நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைங்க. இப்போ இதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மண் நிரப்பியாச்சு. நிரப்புனதுக்கு அப்புறம் வந்து இதில் வச்சுட்டு இது மாதிரி இந்த தோல் வந்து மேலே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. மேலே வச்சுட்டு நீங்கள் மண்ணை மண்ணை போட்டுருங்க, போதும், அவ்வளோதான். இதை மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கனாலே போதும். நான் எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே வாங்கி வச்சுருக்கேன் கிழங்குக்காகவே. இதே மாதிரி ட்ரே வாங்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் ஆழமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் அக்ரி இண்டெக்ஸில் வாங்கணும். இதே மாதிரி ஒரு ட்ரே இருக்கும். இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா மண் நிரப்பிட்டு இதில் வச்சோம் அப்படின்னா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் டிலே ஆகுது அப்படின்னா அதில் உள்ள மண்ணில் சருவாகிக்கும். இல்லைன்னா கொ அந்த இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா காய ஆரம்பிச்சிடும். அதனால் இதே மாதிரி இதுலேயும் நான் வந்து பதியம் போடுவேன். அதனால் உங்களுக்கு எது பாசிபிளோ அதில் பாருங்கள். இல்லை ஒரு சின்ன சின்ன டப்பா இருக்கலாம், நம்ம வீட்டு ஐஸ்கிரீம் டப்பா, அதுமாரி அதேமாதிரி டப்பாலையும் நீங்கள் இதேமாதிரி பதியம் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கலாம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இதேமாதிரி வைக்கிறத பதியம் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதை முளைக்க வைக்கிறது நம்ம கூட சொல்லலாம். ஸோ வந்து இதே மாதிரி முளைக்க வச்சுட்டு நம்ம எடுத்து வைக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்கடான் மஞ்சளுங்க. இப்போ இந்த லக்கடான் மஞ்சளை நான் எப்படி போன வாட்டிலாம் முளைக்க வச்சேன் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே வந்து மஞ்சள் கிடச்சிச்சு. அதை நம்ம ரெடி பண்ணி பவுடராக்கி அதை காய வச்சு எடுக்க காட்டியுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ கிட்டத்தட்ட நம்மளுக்கு பவுடர் கிடச்சிச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை இது அதே ப்ரொசீஜர் தான் இந்த வாட்டி நான் ஃபாலோ பண்ண போகிறேன். என்ன பண்ணேன் அப்படின்னா போன வாட்டி இந்த இதே மாதிரி பாட்டு, இது வந்து கொத்தனார்லாம் வாங்கிட்டு வருவாங்களா அந்த பாட்டு தான். இதில் ட்ரைன் ஹோல்லாம் ஒன்றும் போடல, இது இப்படி தான் இருக்கும். இதில் வந்து மண் நிரப்பிட்டு நான் கொண்டு கீழே வச்சுட்டேன். ஏன்னா மழை கிழ வந்துச்சுன்னா அப்படின்னா ஈரமாயிடும். அதனால் கொண்டு கீழே வச்சுட்டு லைட்டாக தண்ணி மட்டும் அப்பப்போ தெளிச்சிட்டு மட்டும் வரும், அவ்வளோதான். ரொம்பவும் தண்ணி தேவைப்படாது. அப்படி வைக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் அதை எப்படி வைக்கிறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மண் நிரப்பிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கோகோ பீட் போட்டு வைக்கலாம். கோகோ பீட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணும் போதே நல்லா மக்கி இருக்கணும். அதே மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கோகோ பீட் போட்டு வைக்கலாம். இப்போ நான் வந்து நம்மளுடைய பாட்டி மிக்ஸ் வந்து நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லா சாஃப்ட்டாக இருக்கும், நல்லா மக்கி போனதாக இருக்கும். அதனால் அந்தமாரி நான் மண் கலவை தான் நான் பயன்படுத்துகிறேன். இப்போ இந்த மண் கலவை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதில் நிரப்பிடுவேன். ஏன்னா எடுத்து வைக்கும் போதும் உங்களுக்கு அந்த வேர்லாம் நல்லா சாஃப்ட்டாக போகும். இப்போ இந்த மண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிரப்பிட்டு இந்த மண்ணில் பூச்சிலாம் இல்லாமல் பார்த்துக்குங்க.
நல்லா நான் வந்து எப்போதுமே இலையெல்லாம் நிறையா போட்டிருப்பேன். இலையெல்லாம் போட்டு அந்த இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதுமாரி நல்லா மக்கி போயிருக்கும். இப்போ அந்த மக்கி போயிருக்கிறதுனால இதுக்கு டேரெக்டாக வந்து என்பிகேலாம் கிடச்சிரும். உயிர் உரங்கள்லாம் ஆட் பண்ணியிருப்பேன். அதனால் வந்து அது ஹெல்த்தியாகவே வளரும். நம்மளுக்கு ஒரு பத்து நாள் டிலே ஆனாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. மண் அதிகமாகவே நம்ம போட்டிருக்கோம், அதனால் பிரச்சனை கிடையாது. நார்மல் சின்ன சின்ன நம்ம சீடிங் ட்ரேலாம் போட்டோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உடனே காயறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா இதே மாதிரி பாண்டில் நான் நிரப்பிக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிப்போம். மஞ்சளை வந்து நான் பார்த்திங்கன்னா இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். இது இதில் பாதி வச்சா கூட வரும். போன வாட்டி இதே மாதிரி வச்சு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு வளர்ந்து வந்துச்சு. அதனால் இதே மாதிரி நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதை மாதிரி நான் மண்ணில் வைக்கிறேங்க. இப்போ இது ஒரு அடுத்த ஒரு பத்து நாளில் எடுத்து நான் அதை நடவு பண்ணிடுவேன். டக்கு டக்குன்னு வளர்ந்துடும். மஞ்சளை பொறுத்த அளவுக்கு சீக்கிரம் வளர்ந்துடும். இதே மாதிரி நான் வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டோம்னா மண்ணும் அதிகமாக இருக்கும். அதுக்கு அது பாட்டுக்கு ஒரு பெட்டில் ஜம்முன்னு வளர ஆரம்பிச்சிருவார். இது நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு பதியம் போடுற மாதிரி இருக்குங்க. அப்போ தான் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான குடும்ப தேவையை நம்ம பூர்த்தி கொள்ள முடியும். ஒரு பத்து கிழங்கு இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கே ஒரு பத்து கிழங்கு பத்து கிழங்கு இருந்தால் தான் நம்மளுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே மஞ்சளே இதுலேருந்து எடுக்க முடியும். இல்லை உங்களுக்கு பாதி தான் பூர்த்தி ஆகும், பாதி பூர்த்தி ஆகாது. அதனால் இப்போ வந்து ஒரு பத்து கிழங்கு தேவைப்படும். ஒரு வாட்டி போட்டிங்கன்னா அடுத்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதே மாதிரி கிழங்கு சேகரித்து வச்சுட்டு திரும்பியும் நீங்கள் பதியம் போட்டு மறுபடியும் எடுத்து வைக்கணும். இப்போ இதை மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக முளைச்சி வந்துடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாஇஞ்சி பதியம் போட போகிறோங்க. அதே மாதிரி தான் மஞ்சள் மாதிரி தான் மண்ணை நிரப்பியாச்சுங்க. இப்போ இதுவே வந்து முளைச்சி வந்துருச்சு. இப்போ முளைச்சி வந்ததுனால நம்ம அதையும் அப்படி எடுத்து இதே மாதிரி மண்ணில் நல்லா நொழுந்தி வச்சுருங்க. வேர் வந்துடும். பத்து நாள் எடுத்து நம்ம நடவு பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா டைம் போயிடுச்சு. இப்போ ஏன்னா சித்திரை முடிஞ்சு வைகாசி வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டு தான் நம்ம இருந்தாலும் இதே மாதிரி ஒரு பத்து நாள் வச்சுட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக வரும். இப்போ நம்ம மண்ணெல்லாம் நிரப்பணும்ல, அதுக்காக நம்ம எடுத்து இதில் வைக்கணும்ல. டேரெக்டாகவே நம்ம மண்ணில் வச்சிடலாம். ஏன்னா முளைச்சி வந்துருச்சு, மண்ணில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கான கொஞ்சம் டிலே பண்ணுறதுக்காக நம்ம இதை மாதிரி பாட்டில் வச்சுட்டு எடுத்து வைக்க போகிறோங்க. இதேமாதிரி ஒடிச்சிட்டிங்க அப்படின்னா லைட்டாக இதை மாதிரி அள்ளி ஆலிவேரா ஜெல் ட்ரை பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரு இஞ்சி. கரு இஞ்சி பார்த்திங்கன்னா இதை பாருங்கள் முளைச்சி வந்திருக்கு. இதே மாதிரி சின்ன துண்டு இருந்தாலே இதுவும் வரும். இந்த கரு இஞ்சியை இதே மாதிரி நம்ம முளைக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அந்தந்த சீசனுக்கு அது பாட்டுக்கு எல்லாமே முளைச்சி வந்துடுது. அதனால் நம்ம அப்படியே எடுத்து நம்ம மண்ணில் வச்சிட வேண்டியதுதான். இப்போ இதே மாதிரி தாங்க நீங்கள் முளைக்க வச்சு அடுத்து வந்து ஒரு பத்து நாளில் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிச்சிடும். அது வளர்க்கும் போது நிறைய குப்பைகள்லாம் போட்டு நல்லா எரு மண்ணெலாம் கலந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மண்ணில் நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம நிறைய இதை எப்படி மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம் பாருங்கள். பார்த்துட்டு இந்த கிழங்கு அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா இந்த சித்திரை வைகாசி பட்டத்துக்கு சூப்பராக இந்த கிழங்குகள் வளரும். நம்ம அடுத்தது வந்து அறுவடையில் சந்திக்கலாம்.
இப்போ purple yam கட் பண்ணியாச்சுங்க. ஒரு பதினஞ்சு பேருக்கு கொடுக்கலாம். ஏர் பொட்டேட்டோ ஒரு இருபது பேருக்கு கொடுக்கலாம். ரெண்டுமே சேர்த்து கேட்காதீங்க, ஒரு ஆளுக்கு ஒன்று தாங்க. இந்த மூலயமா ஒரு முப்பத்தஞ்சு பேர் பயன்பெறுவாங்க. கொரியர் சார்ஜ் செலுத்தி நீங்கள் வாங்கிக்கலாங்க.
சந்திக்கலாம். இதே மாதிரி தான் வச்சு நான் கிழங்கை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதை மாரி தான் பாதுகாக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கிழங்கை வளர்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.